வணக்கம் நேயர்களே. இந்த இடைத்தேர்தலின் பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. என இடைத்தேர்தல்களில் எப்பொழுதும் ஆளுங்கட்சி வெற்றி என்பது அனைவரும் உணர்ந்த உணர்ந்த விஷயம்தான். ஒரு வழியாக பாமக கடுமையாக மோதுகிறது. அதற்கு ஏற்றாற்போல் அதிமுகவும் தேமுதிகவும் ஒதுங்கிவிட்டனர். அதனால் ஒரு வலிமையான வாக்கை வாங்கி தன்னை உயர்த்தி காண்பித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பேரகத்தில் தன்னை வலிமைப்படுத்த வேண்டும் என்று, அதாவது அப்படி கிடைக்கிற வாக்கு போலியான வாக்கு இருந்தாலும் அதை வச்சு மிரட்டுறது தானே பாமக அவருடைய வழக்கம். அதை செய்யலான்னு அவங்க முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழரும் எங்கேயும் ச பின்வாங்காமல் சளைக்காமல் எப்பையும் போல் போட்டியில் களத்தில் குதித்து விட்டது. ஆனால் இயல்பாக இங்கு வந்து நாம் தமிழருக்கு கொஞ்சம் இயல்பான பலன் ஒவ்வொரு தொகுதிக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நாம் தமிழருக்கு இங்கு சற்று பலம் குறைந்த நிலை தான். நாலரை சதம் தான் இந்த பாராளுமன்ற இந்த சட்டமன்ற தொகுதியில் அவர்களுக்கு வாக்கு இருக்குது. அப்போ அவருக்கு சமீப காலத்தினுடைய அரசியல், விஜய் வருவதாக கூறி அவர் தனித்து களமிறங்க விரும்புவது போன்ற பல்வேறு விஷயங்கள் விஷயங்கள் அது மட்டுமல்ல, இயல்பாக எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் வயது ஏற ஏற சில விஷயங்களில் மனசு பக்குவப்பட ஆரி ஆரம்பிக்கும். நாம் என்னதான் பேசினாலும் நடக்க சாத்தியமுள்ள விஷயங்கள் எவை என்பது மனதிற்கு பட ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த அனுபவமும் மற்ற விஷயங்களும் அதை கற்றுத்தரும். நாம் அவர் மனதிற்குள் சமீப காலம் இந்த விஷயங்கள் வந்திருக்கலாம். நாம் போராடி இந்த பத்து பதினஞ்சு வருஷத்தில் ஒன்று ஒன்றையிலேருந்து ஆரம்பித்து எட்டு வரைக்கும் கொண்டு வந்துட்டான். இனியும் நகர்த்தினா ஒன்று ஒன்றா தான் நகர்த்த முடியும் போல். பெரிய மாற்றங்களுக்குரிய க களமோ கண்ணு கெட்டிய தூரமோ நமக்கு தெரியவில்லை. ஏன்னா ஆக இன்னும் எத்தனை நாள் தான் நாம் இந்த அரசியலில் போராடுவது என்ற ஒரு கலக்கம் நிச்சயம் சீமானுக்குள் ஒரு சலனத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். அதே சமயம் அவர் உடன் பயண பணியாற்றும் பயணிக்கும் கட்சியினருக்கும் எப்பவுமே ஒரு கட்சியில், அது எந்த கட்சியாக இருந்தாலும் பயணிப்பவர்கள் ஏதாவது பதவிகளை பெற வேண்டும் என்ற ஒரு பதவிகள்னால் ஆட்சி பதவிகள் தான், எம்எல்ஏ, எம்பி, இல்லைன்னா ஏதோ உள்ளாட்சி வந்தால் ஏதாவது இப்படி ப பதவிகளை பெற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துடன் பல பேரும் இருப்பவர்கள். அதில் சீமான் கட்சியில் இருப்பவர்களும் அப்படி இருக்கத்தானே, அது இயல்பு, அதை நம்ம சொல்லலை. இந்த நிர்பந்தங்கள் அவருக்கும் இந்த ஒரு மனநி மனநிலையில் சற்று மாற்றம் வந்திருக்கு. ஏன்னா தொடர்ந்து கடந்த மாதம் வரை திமுக அதிமுக இரண்டையும் கடுமையாக சாடியவர் தான். இந்த திராவிட கட்சிகளுடையோ தேசிய கட்சிகளுடையோ கூட்டணியே கிடையாது என்பதை மிக தெளிவாக கூறியவர் தான். கூறியவர் மட்டுமல்ல, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக நல்ல ஆஃபர் எல்லாம் கொடுத்த பொழுதும் அவர் அதற்கு உடன்படவில்லை. நான் தனித்தே போட்டி என்பதில் தீவிரமாக நின்று விட்டார். அதே சமயம் அந்த கொள்கையில், அந்த உறுதியில் இப்பொழுது நேற்று அவர் பேசினதில் அவர் அதில் கொஞ்சம் மனம் தளர்ந்திருக்கிறார். அல்லது தனது கொள்கையில் சமரசம் செய்து, ஏன்னா புத்திசாலிகள் எப்பவுமே வந்து சரி இப்படித்தான் முடியும்னா சமரசம் செஞ்சிருவாங்க. அவர் அந்த சமரசத்திற்கு வந்திருக்கிறார். வந்ததால் தான் திராவிட கட்சியான அதிமுகவை நீங்கள் போட்டியிடவில்லை, எனக்கு ஆதரவு தாருங்கள், நான் ஒரு காலத்தில் உங்களை ஆதரித்திருக்கிறேன், அதுபோல் தேமுதிகவையும் ஒரு கட்டத்தில் ஆதரித்திருக்கிறேன், அவர்களும் தரலாம் என்று ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். வைப்பது மட்டுமல்ல, ஒரு இந்த அரசை அகற்ற இருபத்தி ஆறில் ஒரு நல்ல அணி அமைப்போம் என்கிற அர்த்தம் படும் விஷயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பற்றியும் லேசாக கோடிட்டு காட்டிவிட்டார். ஒரு சிலர் சொல்லுகிறார்கள், சும்மா இவர் அப்படி சொல்லிட்டு அவங்க ஓட்டை வாங்கிட்டு ஏமாத்திடுவார், ஆனால் இருபத்தாறு தனியாக நிற்பாருன்னு. ஆனால் நான் எதையுமே கொஞ்சம் சற்று கூர்மையாக ஆழமாக கிரகித்து எடுக்கக்கூடிய நபர். நிச்சயம் அவரது வா அந்த வார்த்தைகள் பொய்யானதாக தெரியவில்லை. அது ஏற்கனவே நாம் ஒரு கட்டுரை பார்த்தோம் இல்லையா, விஜய் விஜயின் வருகையால் அவர் மனதில் ஏற்பட்டிருக்கும் சலனங்கள், பல விஷயங்கள். அத்துடன் இந்த நீண்ட நெடி அவரது பயணம், அவருக்கும் வயசு இப்போ ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த ஒரு அந்த இன்னும் இன்னும் அடுத்த இருபத்தாறு முடிஞ்சு முப்பத்தொன்று போகிற போவதுக்குள்ளே அவர் வயசு அறுபத்து மூணு அறுபத்தி நாலு ஆயிரம் இல்லையா? அப்போ அந்த எண்ணம் இருக்கும், நம்ம எத்தனை நாள் தான் கத்த முடியும். ஏன்னா அவருடைய ஒரு கத்து கத்தி பேசக்கூடிய வலிமை கூட குறைந்து போகும். வயது என்பது அனைவருக்கும் இயல்பானது தானே. ஒரு காலத்தில் கம்பீரமாக பேசிய வைகோ இப்போ பேச முடியுதா? இல்லை, பேச்சு வருது அவருக்கு, சும்மா அப்படியே ஒரு மாதிரி பேசுகிறாரு. ஆக அந்த தெம்பு இருக்கணும் இல்லையா? இதெல்லாம் வந்து அவருக்கு இயல்பாக ஒரு மனச்சலனத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். சரி, நாம் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்துட்டோம், ஏதாவது சொன்ன மாதிரி திமுகவை வீழ்த்தணும்னா அதற்கு மாற்றான ஒரு அணியில் நாம் சமரசம் செய்து கொள்ளலாம் அப்படின்னா அவர் மனதிற்கு பட்டது பா பிஜேபி அணி ஆகாது, தேசிய கட்சி காங்கிரஸும் பிஜேபியும் ஆகாது. அப்படிங்கிற பட்சத்தில் சரி பரவாயில்ல, முழுசாக பிடிக்காட்டிலும் ஓரளவு அதிமுகவும் இருக்குது, தேமுதிகவும் நமக்கு ஒன்றும் பெரிய விரோதி இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்திருக்கிறார். வராமல் அவரது உள்ளத்திலிருந்து, ஏன்னா வெறும் வாயிலிருந்து வந்த வார்த்தைகளாக நான் கருதவில்லை, அவர் உள்ளத்திலிருந்து அப்படி ஒரு வார்த்தை வந்திருக்கிறது என்றால் இருபத்தி ஆறு தேர்தலில் ஏதாவது ஒரு சமரசம் செய்து ஒரு பெரிய அணியில் இருந்து சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அது தவறு இல்லை. ஏன்னா ஏன்னா ஒரு என் கொள்கை தான் பெருசு, தனியாக தான் நிற்பேன்னா அதை நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஆனால் அதில் பலன் கிட்டாது, கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் நிச்சயம் கிடையாது. ஏன்னா அரசியலின் சூழ்நிலைகள் அவ்வாறு பல கட்சிகளாய் பல கூறுகளாய் பிரிந்திருக்கின்றார்கள். அப்போ வந்து அவர் இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருக்காரு என்ன. ஆனால் இவர்களால் உடனடியாக ஆதரவு தர முடியவில்லை. என்ன தர முடியலன்னா, இவங்க ஆதரவுன்னு கொடுத்தா, யார் அதிமுக கொடுத்தா கொடுத்துட்டு சும்மா இருந்தால் பெருசாக ஓட்டு கன்வெர்ட் ஆகாது. அதுபோல தான் தேமுதிகவும் சும்மா ஆதரவு கொடுத்துட்டா பெருசாக கன்வெர்ட் ஆகாது. இரு இரண்டு பேரும் போய் செயலாற்றணும் களத்தில், இவருக்கு ஆதரவாக இறங்கணும். அப்போ தான் ஒரு வாக்கு வலிமையை மூவரும் சேர்ந்த ஒரு வாக்கு வலிமையை காட்ட வேண்டும், காட்ட முடியும். இவர்கள் ஆதரவுன்னு சொல்லிட்டு போகாமல் இருந்தால் என்ன ஆகும்? பெரிய வாக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. அப்போ மற்றவர்களுடைய நையாண்டிக்கு ஆளாக்கப்படுவார்கள். என்ன ஆளாக்கப்படுவார்கள்? இப்போ பாமக பாஜக கூட்டணி அவர்கள் அதிக வாக்கு வாங்கினா என்ன சொல்லுவாங்க? அதிமுக தேமுதிக நாம் தமிழர் மூணு பேரும் சேர்ந்து மூணாவது இடத்துக்கு போயிட்டாங்கன்னு அந்த இது வரும். அதனால் அதற்கு பயந்தும், ரெண்டாவது நாம் திடீரென்று போய் ஒரு சிறிய கட்சிக்கு நாம் ஆதரவு தந்து நாம் போய் வேலை செய்வது நமக்கு அது ஒரு சங்கடம் தானே அதிமுகவுக்கு. அதனால் அவர்கள் பாலிசாக கேட்டார் நன்றின்னுங்கிற மாதிரி முடிச்சிட்டாங்க. இப்போ இதில் என்ன பயன் கிடைக்கும்னு ஒரு வித சின்ன மாறல் ஒரு பயன் கிடைக்கலாம். யாருக்கு? சீமானுக்கு. எதனால்னா அந்த இவர் அப்பீல் பண்ணார் இல்லையா, அப்பீல் பண்ணதுக்காக சில தேமுதிக தொண்டர்களும் சில அதிமுக தொண்டர்களும் அந்த திமுக வெறுப்பில் உச்சத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்க பாமகவையும் பிடிக்காதவங்க, இந்த ரெண்டையும் பிடிக்காத நிலையில் இருக்கிற ஒரு கணிசமான, பெருசாக சொல்லிட முடியாது, ஒரு கணிசமான வாக்காளர் பரவாயில்ல சீமான் நம்ம கட்சியை ஆதரவை கேட்டார் இல்லையா, அதனால் நான் சீமானுக்கு போட்டு விட்டு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு இது நடக்க வாய்ப்பு உள்ளது. அது எவ்வளவுன்னு நம்ம சரியாக சொல்லிட முடியாது, எத்தனை எவ்வளவு வாக்குகள்னு நம்ம சொல்லிட முடியாது. அது களத்தை நேரடியாக ஆய்வு பண்ணால் தான் அது அந்த டிரான்ஸ்ஃபர் எப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அந்த ஒரு சிறு பயன் சீமானுக்கு கிடைக்கலாம். ஆனால் அந்த சிறு பயனுக்காக இந்த மாதிரி பிளே வந்து சீமான் நிச்சயம் பண்ணியிருக்க மாட்டார். ஏன்னா அவர் தனியாகவே கர்ஜனை பண்ணிட்டு வந்தவர். நிச்சயம் சிறிய பையனுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் சமரசத்தில் ஈடுபட மாட்டார். அவர் மனதினுள் ஆழமாக அதான் குறிப்பாக விஜயின் அரசியல் என்று அவருக்கு பல சஞ்சலங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனுடைய விளைவு தான் அதோட அவருடைய வயது மூப்பும் உடல்நிலை பல விஷயம் இருக்கு இல்லையா, அதோட இன்றைக்கு எல்லாருமே அப்படித்தானே, எந்த கட்சினாலும் மனைவியருடைய உபதேசங்கள் தானே. அந்த அம்மா கயல்விழியும் சொல்லியிருப்பாங்க, எத்தனை நாளைக்கு தாங்க தனியாக போராடுவீங்க, ஏதாவது ஒரு கூட்டணி அமைச்சு வெற்றியாகி ஏதாவது நல்ல நிலைக்கு போவோம்னு இந்த மாதிரி உடன் இருக்கிற தோழர்களும் சொல்லியிருப்பாங்க, வீட்டில் இருக்கிற மனைவியும் சொல்லியிருக்கலாம். அப்போ ஒரு மனிதனுடைய வைராக்கியம் கரைந்து தான் போகும். அப்படி கரைந்து தான் இன்று ஒரு சமரச நிலைக்கு அவர் வந்திருப்பதாகத்தான் நிச்சயம் உணர்கிறேன். வரலைன்னா அவர், ஏன்னா அவர் வாயிலெல்லாம் சாமானியமாக அந்த வார்த்தை வராது. அவர் வந்திருக்காருன்னா மனதளவில் இருபத்தி ஆறில் நிச்சயம் இன்று என் மனதில் படுவது நிச்சயம் கூட்டணி. அது எந்த கூட்டணிங்கிறத விட நிச்சயம் கூட்டணியில் இருப்பார். ஆனால் அதனுடைய பாசிபிலிட்டி இந்த கூட்டணி தான் அவருக்கு. ஏன்னா தேசிய திமுக கூட போக மாட்டார், தேசிய கட்சியோடையும் போக முடியாது, அப்போ பாஜக கூட போக முடியாது. அப்போ ஒரே வாய்ப்பு யார்? இந்த அதிமுக கூட்டணி தான். அதுதான் அவருக்கு வாய்ப்பு. இன்னொரு கூட்டணிகள் பின்னாளில் சொல்கிறேன். அதிமுக தேமுதிக இருக்கிற கூட்டணியில் இவர் ஜாயின் பண்ணால் முரண்பாடுகள் இருக்கிறதா? ஆம், நிறைய இருக்கிறது. அந்த முரண்பாடுகள் களையப்படுமா? ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. மூணு பேரும் போகிறப்ப சில ப்ள நல்ல ப்ளஸ் வரும், ஆனால் அப்போ சில மைனஸ்களும் வருகிறன. அந்த மைனஸ்களை எப்படி களையணும் என்ன எல்லாமே ஒரு சயின்ஸ், பொலிட்டிக்கல் சயின்ஸ் தான். ஏன்னா ஆனால் பல்வேறு விஷயம் அது ரொம்ப டீட்டெயில்டு ஸ்டடியாக இருக்கும். அது அந்த அந்த விஷயங்களை உற்று நோக்கினால் சந்தர்ப்பம் வரட்டும், எலெக்ஷன் இடைத்தேர்தல் முதல்ல முடியட்டும். ஒரு பின்னாளில் இவர்கள் அப்படி கூட்டணி அமைந்தால் என்னென்ன இதை அந்த கூட்டணியில் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சிக்கல் வரும், அது என்ன என்பதை பிற்காலத்தில் நாம் பேசுவோம். வணக்கம் நேயர்களே.